வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய புத்தகம் மாயாதீதம். இதை என்.ஸ்ரீராம் அவர்கள் எழுதியிருக்காரு. 2024ஆம் ஆண்டு தமிழ் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூல் இப்போ சமீப காலங்களில் வந்திருக்கக்கூடிய நூல்கள்லையே ஒரு ஒரு இடத்தோட பெயர்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த மரம், செடி, கொடி, அந்த இடத்தை பற்றின விவரிப்புகள் இதெல்லாமே வித்தியாசமாக, அதாவது தமிழ் பெயரோட இதில் எந்த இடத்துலையுமே வந்து ஆங்கில கலப்பு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதே சமயத்தில் குறிக்கக்கூடிய அத்தனை சொல்களும், பறவைகளாகட்டும், அந்த இடமாகட்டும், அல்லது மரங்களாகட்டும், எல்லாமே வந்து அந்த தமிழ் பெயர்களோட இடம் பெற்றிருக்கு. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தோடையே கொஞ்சம் அமானுஷ்யமும் கலந்ததாக இருக்குது. இந்த கதையை உள்ளே போகும்போது நம்ம ஒரு காட்சி, ஒரு கோட்டை மாரியம்மன் கோவில் படியில் உட்கார்ந்துருக்காரு ஒருத்தர். உலா போகக்கூடிய கோட்டை மாரியம்மன் ராத்திரியில் அந்த விஸ்வரூப குதிரை எழுந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஸ்வரூப குதிரை அப்படின்னு சொல்லும் போதே அந்த குதிரையோட சைஸ் என்ன அப்படிங்கிறத நம்மளால் வந்து கற்பனை பண்ணி பார்த்துக்க முடியும். ஆக அந்த குதிரையில் கோட்டை மாரியம்மன் வலம் வர போகிறாங்க. அந்த நேரத்தில் குறுக்க உட்காந்துருக்கிற யாராக இருந்தாலும் அவங்க போகும்போது அவங்க சம்ஹாரம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது இவர் மேலேயும் அந்த ஈட்டி வந்து பாயறதாக தான் முதல் காட்சி வந்து நமக்கு காட்டப்படுது. அதற்கப்புறமா வர்றது அப்படிங்கிறது பார்த்தா, இந்த கதையில் வேணுங்கிற பையன் அவங்க அப்பாவோட காசிரங்கா விலங்குகள் சரணாலயத்தை அந்த இடத்த ஒட்டி இருக்கக்கூடிய குடியிருப்பில் வாழக்கூடியவன். அவங்க அப்பா அங்கே என்ன வேலை பார்க்குறாருங்கிற டிஸ்கிரிப்ஷன் இதில் கிடையாது. ஆனால் அவர் ஒரு சிறந்த ஓவியராக காட்டப்படுறாரு. இந்த பையனும் ஓவியத்தை கற்றுக்கிறான் அவங்க அப்பா மூலமாக. ஸோ வரையுவான். ஆனால் அவனுக்கு திடீர்னு கண்ணில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது. அவனை வந்து ஒரு வெள்ளம் சூழ்ந்த ஒரு நாட்கள், அந்த காட்டில் வெள்ளம் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாள் அவனை கூட்டிகிட்டு போக முடியாத, வெள்ளம் வடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அப்பா அவனை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிக்கும்போது இதை குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. குணப்படுத்த முடியாது, அவனுக்கு அம்மா கிடையாது. அவர் அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு சொந்த ஊர் பக்கம் வராரு. அந்த ஊர் அப்படிங்கிறது வந்து கொடுமுடியிலேருந்து தாராபுரம் போகிற வழி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சொல்லும்போது அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிற வர்ணனையில் பார்த்தா சீமை தட்டோடு போட்ட குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஊர் அப்படிங்கிறதும், இந்த கோவில், அதாவது முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாரியம்மன், கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு தான் அவங்க முதல் முதலாக வராங்க. ஒரு ராத்திரி நேரத்தில் வராங்க. அங்கே சொல்கிறாரு அவங்க அப்பா, நீ வேண்டிக்கோப்பா, உனக்கு நல்லா ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ வேண்டிக்கிறான். அதுக்கப்புறமா வந்து இங்கே இருக்கலாம் அப்படிங்கும்போது இங்கே இருக்க முடியாது. ராத்திரி நேரத்தில் கோட்டை மாரியம்மன் வெளியில் வந்து அவங்களோட சகாக்களுக்கு உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கும் போது நாம் மனிதர்கள் இருந்தோன்னா அது வந்து நம்மளை தண்டிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அவங்க ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டுக்கு போனப்புறமா தான் அந்த பையனுக்கு தெரியும் அது தன்னுடைய சித்தப்பா வீடு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சித்தியும் அவங்க சித்தப்பாவும் அவனை நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். இப்படி கதையில் வரும். அவன் வந்து அவங்க அப்பா அந்த பையனை சித்தப்பா வீட்டில் விட்டுடுறாரு. ஏன் அப்படின்னா கண்ணுக்கு மருந்து போடும்போது அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, கண் மருந்தெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலை தூக்கி போட்டுட்டு இவனை கூட்டிகிட்டு கோவிலில் போய், கோவிலில் என்ன பண்ணணும்னா அங்கேயே தங்கி இருந்து மண்கலயத்தில் அதாவது பிச்சை கேட்டு வாங்கி உண்டு அங்கேயே தங்கி இருந்தால் அந்த மாரியம்மன் கண்ணை சரி பண்ணுத்திருவா, குணப்படுத்திடுவா அப்படிங்கிறது அந்த ஊரோட வழக்கமாக இருந்திருக்கு. அதாவது அது ஒரு ப்ராக்டிஸ் அப்படியா இருந்திருக்கு. அதுக்காக அவங்க சித்தப்பா அந்த பையனை கூட்டிகிட்டு அந்த கோவிலில் போய் தங்குறாரு. ஆனால் அவருக்கு கண்ணு சரியாகாமல் இருக்குது. கொஞ்ச நாள் கழித்து அது என்னென்னலாம் நடக்குது, அந்த இடங்கள்ல தான் வந்து சில அமானுஷ்யங்கள், ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய பிரவேசம் நடக்குது, ஒரு கருநாயோட ஊளையிடுதல் நடக்குது, அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவரோட விவரணைகளில் ரொம்ப அருமையாக இதை வந்து கொண்டு போயிருக்கார் அந்த கதையை. இதில் இருக்கக்கூடிய அந்த குருவிகளை ஆகட்டும், அதே சமயத்தில் அந்த ஆள்காட்டி குருவி அப்படின்னு சொல்கிறது, அதே சமயத்தில் அந்த சாமக்கோடாங்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறது, நாங்கள் ஒன்றும் சாமக்கோடாங்கி இல்லை, எங்களை என்ன நினச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை விரட்டுற இடமாகட்டும், அதே மாதிரி பூக்களை பற்றி சொல்லும்போது செவ்வரளி, வெள்ளரளி, அதுக்கப்புறம் கன்னிமூலை விநாயகர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதே மாதிரி நம்ம சாதாரணமாக பழைய காலம் அப்படின்னு சொல்கிறதா இருக்கும். ஆனால் இவர் சொல்லும்போது காலப்பழமை வாய்ந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கியத்தை வந்து யூஸ் பண்ணுறாரு. இப்படி வரக்கூடிய அந்த பையன் அவங்க சித்தியோடவே இருந்து வளர்ந்து கண்ணு சரியாக போகுது அவனுக்கு. அவங்க சித்தி வீட்டில் வளர்றான். வளர்ந்து அவன் ஒரு சிறந்த ஓவியனாகிறான். அவன் வந்து அவனுடைய மாமா பெண் மேல காதல் கொள்கிறான். அது என்னவாகுது அப்படிங்கிறதும் ஒரு அவன் மூலமாக அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. ஆனால் அவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. இவங்க சித்தப்பா சித்தி அவங்களுக்கு ஒரு மகன் இருப்பான். அவன் சற்று மனநலம் சரியில்லாதவன், புத்தி சுவாதீனம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லப்படுது. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இந்த இடத்துல அவர் குறிப்பிடுறதுன்னு பார்த்தோன்னா, ஒரு தாயும் ஒரு தந்தையும் அது மாதிரி தன்னோட பையன் வந்து சற்று சுவாதீனம் இல்லாத ஒரு பையனை வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அவங்க வந்து எப்படி இருந்தாலும் அந்த ஒரு சுயநலவாதிகளாக மாறிடுறாங்க அப்படிங்கிறது. காதல் அப்படிங்கிறது அவனுக்கும் அந்த பெண்ணுக்குமான காதல் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாலுமே இந்த பொண்ணை விட்டால் நம்ம பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த பொண்ணை அந்த சித்தி சித்தி பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. திருப்பி வந்து இவன் கொஞ்ச நாள் கழித்து அந்த வீட்டுக்கு வந்து அந்த பையனை பார்ப்பான். அந்த பையனுக்கும் அதே மாதிரி ஒரு கண் பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். இவன் கூட்டிகிட்டு திருப்பி அந்த கோவிலுக்கு போய் உட்கார்றதாக இந்த நாவல் முடியுது. இது 100 பக்கங்கள் கொண்ட ஒரு நாவல் தான். ஆனால் இதை வாசிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தனித்துவமான ஒரு விஷயம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அந்த மொழி, அந்த கொஞ்சம் கொங்கு மொழி கலந்த ஒரு நடை இருக்குது இதில். இதில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தை வர்ணனைகள் இதெல்லாமுமே கூட நிறைய தமிழ் சொற்களை கொண்டு நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலில் அந்த வேணுங்கிற கேரக்டர் வந்து ஓவிய கல்லூரியில் படித்து சிறந்த ஓவியன் ஆகிறான் அப்படிங்கிறதோட அவன் வந்து ஒரு படத்துக்கு வேலை பார்க்குற அளவுக்கு அந்த அவன் வரைந்த அவனுடைய அத்தை மகளுடைய அந்த ஓவியம் அப்படிங்கிறது வந்து எப்படியான இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது அவர் அவனுடைய காதலை, அந்த தன்னுடைய மாமா மகள் மேல் இருந்த அந்த காதலை வந்து சொல்லக்கூடிய காட்சிகளும் வந்து அருமையாக இருக்கும். சமீபத்தில் வெளியான இந்த நாவல் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கு. நிறைய பேர் இதை பாராட்டி எழுதியிருக்காங்க. எல்லாரும் பாராட்டின எல்லாருமே வந்து இந்த மொழி நடைக்கும் இந்த ஒரு அமானுஷ்யம் கலந்த ஒரு சிந்தனையில் இந்த படைப்பு வெளிவந்திருக்கு அப்படிங்கிறதுலையும் வந்து இது படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதே சமயம் த்ரில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு பெருமகிழ்ச்சி. மீண்டும் வேறொரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.